AIADMK என்ற கட்சி வந்து திமுக எதிர்ப்பில் உருவானது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து விஸ்வரூபம் எடுத்தாங்க. ஸோ அவங்க இறக்கும்போது தான் அந்த கட்சி தன்னோட எப்படி சொல்ல ஒரு பீக்குக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீங்கள் நடித்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படகோட்டி மகன் நடிச்சிருப்பார், குறவர்களோட மகன் நடிச்சிருப்பார், அதே போல் தலித்தா நடிச்சிருப்பார். அதே போல் வந்து பணக்கார வீட்டை பையனாக இருப்பார். ஆனால் வந்து ஒரு ஏழை வீட்டில் வந்து வளருவார். அப்புறம் அங்கேருந்து வந்து பணக்கார வீட்டுக்கு போவார். அங்கே போயிட்டு என்ன சொல்லுவார், இல்லை இல்லை நான் அங்கே தான் வளர்ந்தேன், அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை சொல்லியிருப்பார். ஸோ அரசாங்கத்திலிருந்து வாங்குற அந்த 1000 ரூபா விட உங்களுக்கு 1500 2000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு செலவு அதிகமாகுது. ஒரு எளிய பின்புலத்திலேருந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து அந்த பதவி போகக்கூடாது, நாங்கள் தான் மீண்டும் பதவியில் அமர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காழ்ப்புணர்ச்சியில் தான் தினகரன் அவர்கள் பேசுவார். ஒரு நாளும் ஒரு பொழுதும் 1% கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒத்துக்க மாட்டார். அப்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை, முதலமைச்சராகவும் இல்லை, அவரோட பொசிஷன் எங்கே? இப்போ அவர் பொதுச் செயலாளர், நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? ஒரு கட்சியில் இருக்கீங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு எதிராக பேசுவாங்க, அப்புறம் திமுகவுக்கு ஆதரவாக பேசுவாங்க, அப்புறம் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவாங்க, திமுகவுக்கு எதிராக பேசுவாங்க. பிரேமலதா அவர்கள் வந்து இப்போ ஒரு பேரம் நடத்துகிறாங்க. நான் யார் சைடுக்கு போகணும், யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறீங்க, யார் வந்து அதிகமாக பணம் கொடுக்குறீங்க. sengottaiyan அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கல, கட்சி பொறுப்பை மட்டும் பறிச்சுக்கிட்டாங்க. கட்சி பொறுப்பை பறிக்கிறாங்கன்னா என்னன்னா திரும்ப எப்போ வேணால் அதை கொடுக்கலாம், திரும்ப வந்து sengottaiyan வருவார். திமுக குடும்பத்தில் கனிமொழி அவர்களும் ஒரு தலைவர் தான். அடுத்தது பொது தலைவர் கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க முடியுமா அவங்களால? ஏன் உதயநிதி கொடுக்குறாங்க? ஸோ AIADMK தலைவர்கள் வந்து அந்த அந்த டிசிப்ளினை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. திமுக தலைவர்கள் அப்படி இல்லை. So
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு லியோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் AIADMK 2026 210 தொகுதிகளையும் வெற்றி வாகை சூடும் அப்படின்னு ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியானது கொடுத்துருக்காரு. ஆன்டி இன்கம்ஸ் என்னதான் இருந்தாலும் இப்போது அதிமுகலே ஒரு சில பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கு இல்லையா? இதை வைத்து எப்படி அவர் கான்ஃபிடண்டாக அந்த 210 எண்ணிக்கையை சொல்லியிருக்காரு?
ஆக்சுவலாக அதிமுகவில் வந்து எப்பெல்லாம் வந்து ஒரு பொதுச் செயலாளர் இறக்கிறாரோ அப்போல்லாம் பிரச்சனை வரும். அது கடைசியில் வந்து 87 அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் இருந்தார். இப்படி இருக்கும்பொழுது அதிமுகவில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது. ஜா அணி, ஜே அணி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அணிகளாக பிரிந்தார்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும், இனிமேல் அதிமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாமே வந்து அதான் பேசினாங்க. இங்கே இருக்கிற அரசியல் பார்வையாளர்களும் அதான் சொன்னாங்க. ஆனால் அங்கே ஜே அணி ஜானியில் ஜானகி அவர்கள் செய்த ஒரு பெரிய தவறு என்னென்னா, அவர்கள் கருணாநிதி அவர்களுடன் வந்து மேடையை பகிர்ந்து கொண்டார்கள். கருணாநிதி அவர்களும் ஜானகி அவர்களும், அதாவது எம்ஜிஆர் அவர்களோட மனைவியும் ஒரே மேடையில் இருந்தார்கள். அதிமுக என்ற கட்சி வந்து திமுக எதிர்ப்பில் உருவானது. ஓகேவா? திமுக என்ற கட்சியிலேருந்து அதிமுக பிரிஞ்சது. அதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருந்தது. அப்போ காங்கிரஸோட வாக்கு வங்கியும் அதே போல் திமுக இருக்கிற வாக்கு வங்கியிலும் சேர்த்து தான் வந்து எம்ஜிஆர் என்ற தலைவர் உருவானார். அங்கேருந்து எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜானகி அவர்கள் வந்து நேரடியாக போய் செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து சந்திச்சு, இந்தாங்க பதவி, நீங்களே கட்சியை பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து விஸ்வரூபம் எடுத்தாங்க. ஸோ அவங்க இறக்கும்போது தான் அந்த கட்சி தன்னோட எப்படி சொல்ல ஒரு பீக்குக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க உயிரோடு அந்த இறக்கும்போது தான் வந்து ஒரு உயர்ந்த நிலையை எட்டியது. இது வரைக்கும் அதிமுக கண்டிராத ஒரு நிலையை வந்து எட்டியது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க நிறைய மீட்டிங்கில், கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை. அதே போல் 234 தொகுதிகளிலும் வந்து திமுகவால் கூட வந்து இரட்டை இலை சூரியன் சின்னத்தில் போட்டியிட முடியாது. ஆனால் இவங்க இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிட்டாங்க. தொண்டை தனிப்பட்ட முறையில் கூட்டணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளையும் தனித்தனியாக நம்ம எடை போட்டால் அதிமுக கொஞ்சம் பெரிய கட்சி. அந்த கட்சிக்கு வந்து தொண்டர் பலம் அதிகம். யார் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். தொண்டர்கள் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீங்கள் நடித்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படகோட்டி மகன் நடிச்சிருப்பார், குறவர்களோட மகன் நடிச்சிருப்பார், அதே போல் தலித்தா நடிச்சிருப்பார், அதே போல் வந்து பணக்கார வீட்டை பையனாக இருப்பார். ஆனால் வந்து ஒரு ஏழை வீட்டில் வந்து வளருவார். அப்புறம் அங்கேருந்து வந்து பணக்கார வீட்டுக்கு போவார். அங்கே போயிட்டு என்ன சொல்லுவார், இல்லை இல்லை நான் அங்கே தான் வளர்ந்தேன், அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே இருக்கிற ஏழை எளிய மக்கள், தலித்துகள் மத்தியில் வந்து ஒரு வரவேற்பு பெற்றது. அப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, எம்ஜிஆர் வந்து தங்களுக்கான தலைவர் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ வந்து அதிமுக தொண்டர்களாக இருக்காங்களே, அந்த சென்டிமெண்ட் இன்னுமே இப்பயுமே இருக்குது. என்னென்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுது அவருக்கு என்ற ஒரு குடும்பம் இல்லை, அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. அதே போல் அதற்கு எதிர் அணியில் இருக்கும் திமுகவை நம்ம பார்க்கணும். அப்படியே வந்து ரொம்ப எதிர்மறையாக இருப்பாங்க அங்கே. அது வந்து ஒரு குடும்ப கட்சி. அண்ணாக்கு பிறகு வந்து கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதி அவர்களுக்கு பிறகு இன்பநிதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து ஒரு 3 தலைமுறைக்கான தலைவர்கள் வந்து அந்த கட்சியில் இருக்காங்க. ஆனால் இந்த கட்சி ரொம்ப மாறுபட்டது. சம்பந்தம் இல்லாதவங்களாம் வந்து பொதுச் செயலாளர் ஆவாங்க. எம்ஜிஆர் வந்து ஆனார். எம்ஜிஆருக்கு அடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிறைய மூத்த தலைவர்கள்லாம் அதிமுகவில் இருந்தாங்க. இருக்கும்பொழுது அவங்களால வர முடியல. செல்வி ஜெயலலிதா சம்மந்தமே இல்லாமல் வந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இறந்தபொழுது சசிகலா அவர்கள் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலராக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. தனது அரசியல் சாணிக்கியத்தால், சாதுரியத்தால் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக ஆனார். ஆன பிறகு வந்து அந்த கட்சியை வந்து ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி கொண்டார். 2021 தேர்தலில் வந்து அதிமுக படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. 18% வாக்குகள் தான் வாங்குச்சு. அது பாஜக, பாமக மற்றும் அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இருக்கும்போதே 18% வாக்குகள் தான் வாங்குச்சு. ஆனால் 2021 தேர்தலில் இந்த அளவுக்கு படுதோல்வி அடைவார் அப்படின்னு தான் எடப்பாடி அவர்களை எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3% வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ். ஏன்னா பெரியதாக வந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லாமல் வந்து தேர்தலில் சந்திக்கிறாரு. அதே போல் திமுகவால் மிக பெரியதாக வந்து பாஜக எதிர்ப்பு அலை இங்கே உருவாக்கப்பட்டது. இந்த திமுகவோட ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணுன்னா, திமுகவாக களத்துக்கு எங்கும் போக மாட்டாங்க. இப்போ 8 வழிச்சாலை வருது, ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து துப்பாக்கி சூடு, இல்லை அங்கே சுற்றுச்சூழல் மாசுபடுதுன்னா மே 17 இருக்கும். அதே போல் வந்து பூவுலகின் நண்பர்கள், அதே போல் இன்னும் சில சுற்றுச்சூழல் அமைப்புகள்லாம் இருக்குது. இவங்களை வச்சு அந்த போராட்டங்களை வந்து முன்னெடுப்பாங்க. அதை வந்து இங்கே இருக்கிற மீடியா மூலம் வந்து ஊதி பெரிதாக்குவாங்க. அதே போல் தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டமும் காட்டினாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திமுகவோட ஈடுபாடு என்ன, அவங்க ஆக்சுவலாக அதுக்கு எந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டாங்கன்னா ஜீரோன்னு தான் சொல்லணும். அது தன்னிச்சையாக வந்து ஒரு போராட்டம் கட்டமைக்கப்பட்டது, எழுப்பப்பட்டது போராட்டம் அங்கே வந்து ஜீரோ. அதே போல் வந்து இன்னும் சில போராட்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னா நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டம். ஓகேங்களா? நீட்டை வந்து நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்துலேயே வந்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு ஸ்டெர்லைட் அப்புறம் 8 வழிச்சாலை அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வந்து திமுக நேரடியாக போய் போராட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு ப்ராக்ஸி இருப்பாங்க. நான் சொன்னேன்ல, விடுதலை தலித்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா விடுதலை சிறுத்தைகள் போய் நிற்பாங்க. ஆனால் இப்போ போய் நிற்கிறது இல்லை. அப்படி நின்றாலும் பெரிதாக வந்து அரசு வந்து அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னா, இல்லை குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவாங்கன்னா கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அப்போது திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது செஞ்சாங்க. அப்படி செஞ்சுமே திமுகவால் வந்து வெல்ல முடியல அனைத்து தொகுதிகளையும். 200க்கு மேலே நாங்கள் வெல்வோம் அப்படின்லாம் முன்னாடி சொன்னாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 160 கிட்ட தான் வந்து வெற்றி பெற்றார்கள். ஸோ இது என்ன காட்டுதுன்னா, அதிமுகவில் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, செல்வி ஜெயலலிதாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அந்த தொண்டர்கள் வந்து அதிமுக என்ற கட்சியை வந்து அது நமக்கான கட்சி, அது ஏழை எளிய மக்களுக்கான கட்சி அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இன்னொரு விஷயமே இருக்குது, திமுக வந்து பணக்காரர்களுக்கான கட்சி, பண்ணையார்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை ஆரம்பித்தவர்கள் வந்து பேக்வர்ட் கிளாஸ், அதாவது கொஞ்சம் பண்ணையார்த்தனம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவும் அந்த கட்சியில் வந்து பண்ணையார்த்தனம் இருக்குது. நீங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கட்சியில் வந்து அமைச்சராக இருப்பாங்க. அவங்க போனவுடனே திருமாவளவன் அவர்களை வந்து எப்படி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழை எளிய மக்களை வந்து எப்படி நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. பொன்முடி அவர்கள் வந்து ஒருத்தவங்களை பார்த்து கேட்பார், நீ எஸ்சி தானாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார் ஒரு பெண்மணியை. அதே போல் ஓசியில் நாங்கள் பஸ் விட்றோம், ஓசி ஓசி எல்லாமே ஓசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா பண்ணையார்த்தனத்தை காட்டுது. பொன்முடி அவர்கள் வந்து அவர் சொந்த பணத்தை போட்டு வந்து உங்கள் ஓசியில் விடல, மக்கள் வந்து வரி கட்டுறாங்க, அந்த வரி பணத்தில் வந்து நீங்கள் எடுத்து ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றீங்க, ஓகேங்களா? பொன்முடி வந்து இதுவே இதுக்கே அரசு பணத்தை, மக்களோட பணத்தை அரசாங்கம் செலவழிக்குது, அதுக்கே வந்து பொன்முடி ஓசின்னு சொல்கிறாரு. பொன்முடி அவர்களோட சொந்த பணத்தை போட்டிருந்தா எப்படி பேசியிருப்பாருன்னு நீங்கள் பார்த்துங்க. ஸோ நான் எதுக்கு வரேன்னா 210 அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொன்னார். ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் வந்து எப்படி 210 தொகுதிகளை வச்சு வருவோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவர் 210ல் வெளில போகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய எழுச்சி மக்கள்கிட்ட இருக்குது, திமுகவை வந்து நம்ம வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து நீங்கள் ஊரக பகுதிகளில் போனீங்கன்னா திமுக எதிர்ப்பலை வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. சிறிய அது எளிய மக்களுக்கெல்லாம் வந்து தெரியுது, எல்லாவோட விலையும் ஏறிடுச்சு. இப்போ ஏரி வேலைக்கு ஒருத்தவங்க போகிறாங்கன்னா ஏரி வேலையில் வந்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா கிட்ட இருக்குது. அதில் பாதி கூட தர்றதில்லை. ஏன்னா பின்னாடி வந்து திமுக இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க, அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. மக்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படுறாங்க. இவங்க வந்து மாதம் 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தர்றதில்லை. அதே போல் இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அந்த இலவச பேருந்தும் வந்து ஊரக பகுதிகளில் எப்போயாவது தான் வரும். அதுவும் வந்து பெரிய பொருத்தா இல்லை. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மின் கட்டண உயர்வு, அரிசி உயர்வு, பால் உயர்வு, அதே போல் உங்களுக்கு நெய் உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த உணவுப் பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதோட விலையெல்லாம் ஏற்றுறாங்க. அப்படி இந்த விலையெல்லாம் ஏற்றும் போது என்ன ஆகுதுன்னா அதில் சரி கட்டுது. ஸோ அரசாங்கத்திலிருந்து வாங்குற அந்த 1000 ரூபா விட உங்களுக்கு 1500 2000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு செலவு அதிகமாகுது.
ஸோ ஒரு எதிர்ப்பு மனையில் வந்து மக்கள், ஏழை எளிய மக்கள், நீங்கள் வந்து நகர்ப்புறங்களில் விட்டுடுங்க, ஏழை எளிய மக்கள் வந்து கிராமப்புறங்களில் வசிக்கிறாங்களா, அவர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பலை இருக்குது. ஸோ இந்த எதிர்ப்பறையெல்லாம் வந்து ஒன்று திரட்டி தேர்தலில் எதிர்கொண்டால் அதிமுக வந்து வெற்றி பெறும். ஸோ 210ன்றது தொண்டர்களின் எழுச்சிக்காக அப்படி சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று குறையலாம் இல்லை அதிகமாகலாம், அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி, ஏன்னா அவருக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா 2021 தேர்தலிலே எல்லா கட்சிகளும் வந்து அமைதியாக இருக்கும்போது அப்பொழுதே முன்னாடி முன்கூட்டியே வந்து பிரச்சாரத்தை தொடங்கி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஓகேங்களா? ஏன்னா வந்து நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து அதிமுக வந்து வெற்றி பெறுவார்கள்னு சொல்லிட்டு. ஸோ அதே கான்ஃபிடென்ட் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்து இப்பொழுதும் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட் தான் வந்து ஒரு தலைவரை வந்து ஒரு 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 நல்ல வழிக்கு கொண்டு போகும். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கு தான் நான் பார்க்குறேன்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் விலகி விட்டாலும் பார்த்தீங்கன்னா உள்ள வரதுக்கான ஒரு நிபந்தனையை வைக்கிறாரு. மீண்டும் நான் உள்ள வரேன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, வேற வேட்பாளர் தான் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை வைக்கிறாரு. எதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு ஒரு கண்டனம் கட்டி இருக்கார்?
தினகரன் அவர்கள் சொன்னார்ல, இது எதை காட்டுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருப்பது தினகரன் அவர்களுக்கு பிடிக்கல. ஓகேவா? அமித்ஷா அவர்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னார், நாங்கள் ஒரு ஆளை சொல்வோம் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னார். அதுக்கப்புறம் அண்ணாமலை சொன்னார், அப்புறம் ஓபிஎஸ் சொன்னார், இப்போ டிடிவி தினகரன் சொல்கிறார். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வரிசையில் எல்லா தலைவர்களும் வந்து ஒரே நேர்கோட்டில் நிற்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன காழ்ப்புணர்ச்சி தான், மீண்டும் அந்த பதவி, அந்த பொதுச் செயலாளர் பதவி, அந்த கட்சி எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. ஒரு ஒரு எளிய பின்புலத்திலேருந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து அந்த பதவி போகக்கூடாது, நாங்கள் தான் மீண்டும் பதவியில் அமர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காழ்ப்புணர்ச்சியில் தான் தினகரன் அவர்கள் பேசுவார். ஒரு நாளும் ஒரு பொழுதும் 1% கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒத்துக்க மாட்டார். அப்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை, முதலமைச்சராகவும் இல்லை, அவரோட பொசிஷன் எங்கே? இப்போ அவர் பொதுச் செயலாளர், நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? ஒரு கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை அந்த கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. அந்த ஓட்டையும் வந்து சிதறாமல் வச்சிருக்காரு. அவர் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு கட்சியை வந்து அழிக்க போறான்னு சில தலைவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஆக்சுவலாக திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோட வாக்குகள் தான் வந்து சிதறப்போகுது. ஓகேங்களா? அந்த கூட்டணி கட்சிகள் தான் காணாமல் போக போகுது. அதிமுகவோட ஓட்டு அப்படியே தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம எதை காட்டுதுன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் பேசுவதெல்லாம் நடக்காது. அவர்கள் வந்து யாரோ சொல்லி பேசுகிறார்கள், sengottaiyan அவர்களும் யாரோ சொல்லி பேசுகிறார்கள், இதை தான் காட்டுது.
டிடிவி தினகரன் சொல்வது போல எதுவுமே நடக்காது.
இப்போ டிடிவி sengottaiyan யாரோ சொல்லி தான் பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது யாரோன்றது யார்?
இல்லை, முதல்ல வந்து 2024 தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வராங்க. அப்படி வெளியே வரும்பொழுது அங்கே வைக்க முக்கிய காரணம் என்னென்னா, பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அந்த நிபந்தனையோட தான் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணி வந்து வெளில வர்றாங்க. அப்படி வெளியே வரும்பொழுது அதிமுக தவிர்த்து மற்ற கட்சிகள்லாம் இந்த பக்கம் போகிறாங்க. பாமக போகிறாங்க, ஓபிஎஸ் போகிறாரு, டிடிவி தினகரன் போகிறாரு, அண்ணாமலை எல்லாம் வந்து ஒரு பக்கமாக இருக்காங்க. இங்கே வந்து அதிமுக மட்டும் ஒரு பக்கமாக இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் வந்து கூட்டணிக்கு வராங்க. கூட்டணிக்கு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் வந்து இந்த கூட்டணியோட தலைவர், என்டிஏக்கு நான் தான் தலைவர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஓகேங்களா? ஆனால் அண்ணாமலை வந்து மறுத்து பேசுகிறாரு. அமித்ஷா வந்து ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் சொல்கிறவங்க தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இந்த பதவியிலிருந்து தன்னை நீக்கியது வந்து பொறுக்கலை. நான் தான் தலைவராக இருந்தேன், எடப்பாடி பழனிசாமி சொன்னதால் தான் என்னை தலைவர் பதவியிலிருந்து தூக்குனாங்க, கூட்டணியிலேருந்து வெளியே போனதுக்கும் 2024 தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து நம்புறார். ஸோ இவர்களுக்கு பின்னால் அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டும் நினைக்கிறாங்க. ஏன்னா டிடிவி தினகரன் வந்து அண்ணாமலை மாதிரி நாயனார் இல்லை, நயினார் வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறாரு, இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து செல்வதில் வந்து அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நயினாரை வந்து அட்டாக் பண்ணுறாரு. நயினாரை வந்து இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப டீசெண்டாக பதில் சொன்னார். சரி, நான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் அறிவிக்கலை, என்டிஏக்கு தலைவராகவும் அறிவிக்கலை, டெல்லியில் இருக்க எனது தலைமை தான் அறிவித்தது, என் தலைமை எதிர்த்து என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே போல் அண்ணாமலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்க நான் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்கிறாரு. ஸோ நான் சொன்னேன்ல, யார் அந்த தலைவர்னு கேட்டீங்கல்ல, அந்த தலைவர் வந்து அண்ணாமலையாக தான் இருக்கக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன்.
சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி எங்களை முதுகில் குத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியானது ஊடகத்தில் பெருசாக பரவலாக இருந்தது. ஆனால் இது போல் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பெரிய கண்டனத்தையே பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கான எதிரான பாலியல் வன்கொடுமைகள் எதிராக இருக்குது, ஸோ ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜயகாந்த் இறந்த பிறகு வந்து அந்த கட்சியின் மீது வந்து ஒரு அனுதாபம் இருக்கிறது. விருதுநகரில் வந்து பிரபாகரன் நினைக்கிறேன், விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு நூலிடையில வந்து அந்த வெற்றி வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டார். அதற்கு வந்து அந்த அனுதாபம் தான் காரணம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த அனுதாபத்தை எப்படி வாக்குகளாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் வந்து அவங்க களப்பணி போயிருக்கணும். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு எதிராக பேசுவாங்க, அப்புறம் திமுகவுக்கு ஆதரவாக பேசுவாங்க, அப்புறம் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவாங்க, திமுகவுக்கு எதிராக பேசுவாங்க.
அவங்களோட ஸ்டாண்டில் வந்து அவங்க நிலையாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு டைமும் வந்து மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அதிமுக தரப்புல இருந்து வந்து எம்பியை நாங்கள் தரவில்லை, தரமாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு ரொம்ப கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. அவங்க முதுகில் கொடுத்துட்டாங்க, நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டோம், ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னாங்க. அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது அந்த எம்பி பதவி தராம சுதீஷுக்கு வந்து தவிர்த்துட்டாங்க அதிமுகல இருந்து. ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரைக்கும்
வருடம் இல்லைன்னா அடுத்த வருடம் தரன்றத ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க.
அதிமுக தரப்புலேருந்து அவங்க பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இயர் போட்டு மென்ஷன் பண்ணாமல் வந்து சொல்லிட்டாங்க, அதனால வந்து அவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பிரேமலதா விஜயகாந்த். நான் ஒரு கட்சி வச்சிருந்தேன்னா என் கட்சி வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும், என் கட்சி நிர்வாகிக்கு பதவி கொடுக்க வேண்டும் தான் நான் எதிர்பார்ப்பேன். ஓகேங்களா? இன்னொரு கட்சி தலைவருக்கு நான் கொடுத்துட்டு அவங்கள வந்து எம்பி ஆகிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து என்னோட கட்சி முக்கியம் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்குறாரு. அதனால தான் அந்த எம்பி பதவிகளை வந்து ஒன்று வந்து தனபால் அவர்களுக்கும் இன்னொன்று வந்து இன்பதுரை அவர்களுக்கும் வந்து கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கும்போது தெற்கு பகுதியில் வந்து அவர் இன்பதுரை அவர்கள் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த வாக்குகளை வந்து நீங்கள் ஒரு தலைவரை வந்து உருவாக்கியிருக்கீங்க, ஒரு எம்பியை உருவாக்கியிருக்கீங்க. அந்த வாக்குகளை கொஞ்சம் வந்து நீங்கள் அப்படியே லைக் ஸ்டேபிளாக வச்சிருக்க முடியும். இந்த பக்கம் வந்து தனபால் அவர்கள் வந்து தலித் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். நீண்ட காலமாகவே வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அந்த தலித்துக்கு வந்து ஒரு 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 ஆள் இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார் போல் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டார். இப்போ பிரேமலதா அவர்கள் சொல்வதை போல வந்து சுதீஷ் அவர்களுக்கு கொடுத்துருந்தா வச்சுங்களேன், இதெல்லாம் நடந்திருக்காது.
அப்படி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி நெருக்கத்தை காட்டுறாங்க பிரேமலதா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பேரம் பேசுகிறாங்க, ரெண்டு சைட்லேயும் பேரம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடா இல்லை மூணு சைடா?
ரெண்டு சைடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம்.
தவெக கூட இல்லை.
தவெக கூட இல்லை. ஏன்னா தவெகக்கு போனால் வந்து நீங்கள் பணம் தரணும். ஏன்னா இப்போ சிறிய சிறிய கட்சிகள் இருக்குன்னா உங்கள் செலவுக்கு வந்து பணம் கொடுத்து தான் வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து கூட்டணி கட்சிகள் செய்கிறாங்க, அதிமுக தரப்புலையும் திமுக தரப்புலையும். அப்படி இருக்கும்பொழுது பிரேமலதா அவர்கள் வந்து இப்போ ஒரு பேரம் நடத்துகிறாங்க. நான் யார் சைடுக்கு போகணும், யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறீங்க, யார் வந்து அதிகமாக பணம் கொடுக்குறீங்க, ஓகேங்களா? அந்த பணம் கொடுக்குறத வந்து தப்பாக சொல்லலை, அது தேர்தலுக்கான பணம். அது வந்து பொதுவாக இப்போ வந்து அது வந்து எப்படி சொல்ல ரொம்ப நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கான ஒரு பேரமாக தான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன்.
இப்போ sengottaiyan அந்த கட்சி பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டதுலேருந்து பேசப்படுதுன்னா இணைப்பு இருக்குமா, சாத்தியமா, இல்லை வேறு மாதிரி தேர்தல் நடவடிக்கை அதிமுக வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பேசப்பட்டு வருது. ஒரு பத்திரிகையாளராக அடுத்த நிகழ்வு அதிமுக என்ன நடக்க போகுது?
இல்லை, நான் வந்து ஏற்கனவே எடுத்த நேர்காணலே சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். sengottaiyan அவர்கள் வந்து கட்சியில் தான் நீக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா sengottaiyan அவர்கள் வந்து செல்வி ஜெயலலிதா இருக்கும்பொழுது இப்படி பேச முடியுமா, அவருக்கு தைரியம் இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக இருக்கும்போது பேசுறாரு? அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் செல்வி ஜெயலலிதா போல ஒரு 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 அதிகாரமிக்க தலைவராக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். அதை தான் வந்து sengottaiyan அவர்கள் எதிர்பார்க்கிறார் போல. நான் சொன்னது போலவே வந்து எடப்பாடி பழனிசாமி அதான் பண்ணார். sengottaiyan அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கல, கட்சி பொறுப்பை மட்டும் பறிச்சுக்கிட்டாங்க. கட்சி பொறுப்பை பறிக்கிறாங்கன்னா என்னன்னா திரும்ப எப்போ வேணால் அதை கொடுக்கலாம், திரும்ப வந்து sengottaiyan வருவார். அதுதான் வந்து மனம் திருந்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது.
மனம் திருந்தினால்.
நம்ம மீண்டும் தாய் கழகத்துக்கு இணைஞ்சிட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து இதில் பார்க்கணும். ஸோ அப்படி பறிப்பதன் மூலம் வந்து நாளைக்கு வந்து எந்த ஒரு தலைவர்களும் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஆனால் இந்த கருத்தை சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு பல இடத்துலேருந்து ஒரு ஆதரவுகள் வந்ததுக்கு, ஏன் திமுக சைட்லேருந்தே ஆதரவு வந்தது. அப்புறம் வந்து பல ஆதரவாளர்கள் அவர் வீட்டில் போய் சந்திக்கிறாங்க.
இல்லை, இந்த விஷயத்த சரி, திமுகவிலே நிறைய பிரச்சனை இந்த மாதிரி நடக்குது, ஓகேங்களா? அப்படி நடக்கும்பொழுது திமுக வந்து இந்த விஷயத்த வந்து சரி அதிமுக நடக்கிற ஒரு விஷயம் இது ஏன் வந்து அவங்க கருத்து சொல்லணும், ஓகேங்களா? இப்போ திமுக குடும்பத்தில் கனிமொழி அவர்களும் ஒரு தலைவர் தான். அடுத்தது பொது தலைவர் கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க முடியுமா அவங்களால? ஏன் உதயநிதி கொடுக்குறாங்க? அதை பற்றி வந்து அதிமுக தலைவர்கள் பேச மாட்டாங்க. அவங்க கட்சி சரி, அதிமுக தலைவர்கள்ட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்த கட்சியில் என்ன நடக்குது, அடுத்த கட்சியில் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கலாம் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் விட்டு பார்த்துருக்கே மாட்டீங்க. வேற எந்த தலைவராக சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸோ அதிமுக தலைவர்கள் வந்து அந்த அந்த டிசிப்ளினை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. திமுக தலைவர்கள் அப்படி இல்லை. ஸோ அதிமுக எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு திமுக வந்து தோல்வியுற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுக வலுவாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் திமுக தரப்பிலிருந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் விமர்சனங்கள் வருது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்க மிக்க நன்றி சார்.